இல்ல இல்ல வா, கை பிடிச்சுக்கோ. இந்த மாதிரிலாம் பண்ண வேணாம், நார்மலா இரு. வா. ஐயோ கடல்னா பயமா, ஈத்துன்னு ஈத்துன்னு போயிட்டுன்னு வச்சுக்க, நீ வேற என் அம்மாவே இல்ல, நீ ஒரு ஆள் தான் எனக்கு அம்மா. நல்லா நீர் என்ன மூழ்கி குளிச்சுன்னு இருக்குமே அந்த மாதிரி இருக்கு. ஹாய் கைஸ், நான் தான் ரோஷினி. உங்களுக்கு கொஞ்சம் பேர் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் நிறைய எல்லாம் அம்மா பொண்ணு வீடியோ பார்த்துருந்துருப்பீங்க ரெகுலராக. இதுக்கப்புறம் நம்ம அம்மா பொண்ணு வீடியோ வந்து நம்ம சேனலில் ரெகுலராக வரும், Behindchennai சேனலில். ஸோ யாரும் மறக்காமல் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அது அப்போ கொடுத்த சப்போர்ட்டு அதிகமாக இதில் நீங்கள் கொடுப்பீங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது அம்மாவை ப்ராங்க் பண்ணோம் அப்படின்னா கமெண்ட் கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் அந்த ப்ராங்க் கண்டிப்பாக எங்கள் அம்மாவை பண்ணிடுறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு சேனலை பாருங்கள், ஓகேவா? சின்ன வயசுல கூட்டின அந்த பீச்சுக்கு, பீச்சுக்கு அப்புறம் பீச்சு கண்ணில் காட்டினியா நீ?
பாருங்க, இதான்டா பீச். இவ்வளோ இங்க
ஏ உங்க அண்ணெல்லாம் கூட்டு வந்துட்டு
உங்களை வரத்துக்கே எனக்கு பயமா இருக்கு. பீச்சில் தண்ணி சாவடிச்செல்லாம் அடிச்சிருவேன். நீ
ஒன்னா போய் சாவடிக்க முடியுமா? நீ என்ன சின்னதுலேருந்து சாவடிக்கிறே, ஒரு வாட்டி தான் பெத்த, ஆயிரம் வாட்டி சாவடிச்சிட்ட.
நான் விளையாட்டுமா
இல்ல இல்ல வா, கை பிடிச்சுக்கோ. இந்த மாதிரிலாம் பண்ண வேணாம், நார்மலா இரு. வா. ஐயோ கடல்னா பயமா, ஈத்துன்னு ஈத்துன்னு போயிட்டுன்னு வச்சுக்க, நீ வேற என் அம்மாவே இல்ல, நீ ஒரு ஆள் தான் எனக்கு அம்மா. ஆமா, அம்மான்றது ஒண்ணுதாம்மா. எங்க வர்ற எங்க வர்ற விளையாடாம எங்க ஓடுற? விளையாடாம எங்க ஓடுற? தண்ணிய விளையாடு.
இதான் விளையாண்டுட்டு இருக்கான்ல.
சரி இப்படியே நிக்கணும் நல்லா. ஒரு கால் இங்க வச்சுக்கணும், ஒரு கால் அங்க வைக்கணும். ஆ தண்ணி வந்தோடனே ஓடணும்.
ஏய் எப்படி
எடுத்துக்கணுமா? இப்படி இப்படி அடிச்சு விளையாண்டா நீ கிழவி யாராவது சொல்ல போறாங்க. மோதிர போறமா பாத்து.
நான் விழ மாட்டேன், நீ விழாம இருந்தா சரி.
ஆமா ஆமா ஆமாமா, நீ விட மாட்டா. ஆமா ம்
பெரிய அளவு
பெரிய ஊதுற போற ஊதுற போற, பாத்து பாத்து பத்திரமா விளையாடுமா.
நான் ஏன் விழுவுறேன்? போடி லூசு.
குழந்தை ஒரு பீச்ச பத்திரமா ஒரு குழந்தை மாதிரி ஆயிட்டே நீனு. நீ ஒரு குட்டி குசுமாமா நீனு.
ஏய் போடி.
சரி புடி பார்க்கலாம். அப்பா நினைப்பா உனக்கு? ஏய் பார், விளையாடலாமா? கை பிடிச்சி விளையாடலாமா? ரிங்கா ரிங்கா.
பைத்தியக்காரி.
அந்த அலை கூட போயிருக்கலாம்ல. ஏமா? ஐயோ, வாமா வாமா வாமா, செத்துற கித்துற போற. வாமா வாமா வாமா. நல்லா நீர் என்ன மூழ்கி குளிச்சுன்னு இருக்குமே அந்த மாதிரி இருக்கு. யாரா பார்த்தா நம்மள என்னம்மா நினைப்பாங்க? சரி வா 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 வா, சரி வா வா வா. நான் சத்தியமா தள்ளு இல்ல, நான் ஏதோ கை கொடுக்க வந்தா அப்ப தானா
போய் சொல்லுது எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். திரும்ப இன்னொரு வாட்டி உன்னை நம்பி வர சொல்றியா?
சரி வேணாம், வா வா விளையாடலாம். அம்மா ஒரு வாட்டி தான் விளையாட்டுனா சரியா? வா. சரி கால் நஷ்டு போவோம், மணி வேற ஆகுது. வா வா வா.
செத்துக்கிட்டு போயிட போறேன்டி. நான் போயிட்டுனா அப்புறம் அம்மா இருக்காதுடி உனக்கு.
சரி இல்லம்மா. சரிம்மா. ஆமாம்மா
அப்பாலாம் கொடுமை பண்ணுவாண்டி, வேற ஒரு கல்யாணம் பண்ணி வந்துருவாரு.
ஆமாம்மா. பைத்தியம், ஐயோ பைத்தியம் பைத்தியம் எங்க அம்மா. சரி நான் போயிட்டு வரேன். நீ என்ன பண்ற? இங்க விளையாடாத, நீ இங்க விளையாடாத. அதான் பாரு, அதான் பாரு, அங்க போய் விளையாடு, அங்க போய் விளையாடு. அழுதுட்டு வா, அழுதுட்டு வா, நான் கிளம்புறேன். அழுதுட்டு வா,
அப்படியே சாவுடா நீ நிம்மதியா.
போ போ போ, கிளம்பு கிளம்பு. சத்தியமா பண்ண மாட்டேன், வாடி. ஐயா திட்டுவாங்க, வாமா. சத்தியமா இது பண்ண மாட்டேன், வா வா.
வா வா. பயப்படுத்துறியா, செத்துருவேனே. சரி வாமா வாமா. சரி சரி விடு விடு, விளையாட்டுக்கு தானே பண்ணது, விளையாட்டுக்கு தான் பண்ணவா. சரி வா, தொடச்சு விட்டுறேன் வா. வா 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 வா.
ஏய்
போ. ஏய் எங்க அம்மா கூட சேராத போ. சரி பண்ணுவா போ.
எங்க போய் செருப்பு போட்டு வர போறா?
தலையில அங்க போ போ வா போடு. ஐயோ சாரி, தண்ணியில இருந்து
நான் நல்லா நம்பி நான் வரமாட்டேன்.
தண்ணியில இருந்து வெளில வந்தது நினைப்பில்லம்மா, தண்ணியில இருந்த மாதிரியே நினைச்சுக்கிட்டேன். சரி வா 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 வா. சரி வா, நம்ம போஸ் கொடுக்கலாம். Titanic pose. பைத்தியம், உன் மூஞ்சிக்கே உனக்கு டைட்டானிக் வேற. சரி வா வா, தண்ணியில நிப்போம் வா. கடல் மாதா, ஓ கடல் மாதா, இந்த அபிலைய ஏத்துக்கோ, இந்த அபிலைய நீயே வச்சுக்கோ. ஏன் வேணாம், எங்க வீட்டுக்கு பாரமா இருக்கிறாங்க, வச்சுக்கோ.
நான் போய் என்ன சோத்துக்கு பிச்சை எடுப்படி.
நான் ஏன் பிச்சை எடுக்க போறேன்? எனக்கு ஆயிரம் பேர் கியூல நிக்கிறான், என்ன பாத்துமா.
சோறு போடு.
இந்த மாதிரி கேள்வியா நானே? தனியா பேசுனீங்க, தனியா பேசுனு, தனியா பேசுனு. இந்தா இந்தா. சரி, சரி, வா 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 வா. இங்க ஃபர்ஸ்ட் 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 மாமா, அம்மா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வா வா வாமா. அச்சுக்க அச்சுக்க. வா. அம்மா அம்மா ப்ளீஸ் மா. வாங்கம்மா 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 வாமா வாங்கம்மா. சரி வாமா, மணி ஆகுது வா. சரி வா, சரி வா வா வா. மணி ஆகுது வாடி வா. அம்மானு மரியாதை கொடுத்தா. சரி அப்படியே இரு, நான் கிளம்புறேன் போ. வா.